Hello friends, welcome to our channel. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்க இலக்கணம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் இந்த வீடியோக்குள்ளே எவ்வளோ இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து எவ்வளோ தான் படித்தாலும் வந்து மைண்டில் நிற்க மாட்டேங்குதா? ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து எடுக்கலாம். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் வந்து எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே ஃபாலோ பண்ணி படிங்க. உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்டில் வந்து மனப்பாடமாக நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் இந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ணி படிச்சுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் என்னோடய இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்க அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வந்து அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள் என மூன்று பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறது வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், அறநூல்கள். அறநூல்கள் வந்து நாலடியார். ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். இது வ இது வந்து நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. நான்மணி கடிகை விளம்பி நாகனார், இது இவர் வந்து நூற்றி நாலு பாடல்களை கொண்டு இருக்காரு. இன்னா நாற்பது கபிலர், இவர் வந்து நாற்பத்தி ஒரு பாடல்களை கொண்டு இருக்காரு. இனியவை நாற்பது பூதஞ்சேதனார் பூதஞ்சேதனார் நாற்பத்தோரு பாடல்கள் கொண்டுள்ளது. திருக்குறள் வந்து திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள். திரிகடுகம் நல்லாதனார் ஆசிரியர் வந்து இது இவர் வந்து நூறு பாடல்களை எழுதியுள்ளார். ஆசாரக்கோவை ஆசாரக்கோவை வந்து பார்த்திங்கன்னா பெருவாயின் முள்ளியார் நூற்றி ஒரு பாடல்களை கொண்டுள்ளது. பழமொழி நானூறு பழமொழி நானூறு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரை அராயனார், இது வந்து நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. முதுமொழி காஞ்சி காரியாசான் இல்லைன்னா கூடலூர் கிழார், இவர் வந்து நூற்றி நாலு பாடல்களை கொண்டுள்ளார். ஏலாதி கனி மேதாவியர் எண்பத்தோரு பாடல்களை கொண்டுள்ளார். அகநூல்கள் நெக்ஸ்ட் ஒன்று வந்து பாருங்க, அகநூல்கள் கார் நாற்பது கண்ணன்கூத்தனார் ஆசிரியர் வந்து இவர் நாற்பது பாடல்களை எழுதியிருக்காரு. ஐந்திணை ஐம்பது மாறன் போரையனார், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பாடலை எழுதியிருக்காரு. ஐந்திணை எழுபது மூவாதியார், இவர் வந்து எழுபது பாடல்களை எழுதியிருக்காங்க. திணைமொழி நூற்றி ஐம்பது கண்ணன் சேந்தனார், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பாடல்களை எழுதியிருக்காரு.
திணைமாலை நூற்றி ஐம்பது. கனி மேதாவியர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது பாடல்களை எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கைநிலை புல் லாங்கடனார். புல் லாங்கடனார் இப்படி மீன் பண்ணி படுங்க, உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். நாற்பது. புறநூல்கள். புறநூல் வந்து பார்த்திங்கன்னா களவழி நாற்பது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா பொய்கையார் வந்து எழுதியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாற்பத்தி ஒரு பாடல்களை கொண்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொன்ன மெத்தடு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாலடியாருக்கு நாலடியார் ஆசிரியர் வந்து இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அவங்க எவ்வளோ பாடல் வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேயே வந்து நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டேன். ஸோ இதிலிருந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் ஒரு நாற்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ என்னென்ன என்னென்ன எது எது எவ்வளோ எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பாருங்கள், அறநூல்கள் வந்து மொத்தம் வந்து பத்து. அறநூல்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் அறநூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பத்து. அதே போல் அகநூல்கள், அகநூல்களின் பதினெண் கீழ்கணக்கு நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க, ஆறு. அதே போல் நெக்ஸ்ட்டு புறநூல்கள், புறநூல்களில் வந்து பதினெண் கீழ்கணக்கில் எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க, ஒன்று. ஸோ இது மூணுமே வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா என்னன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். இப்போ வாங்க இதில் உள்ள நாற்பத்தஞ்சு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க, பதினொன்று. பதினெண் கூ நீள்க கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு தொகை உள்ள நூல் வந்து நாலடியார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். வெல்லாதில்லை வெல்லாதில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தற்றவள் என பாடிய புலவர் சுந்தரம் பிள்ளை. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமா முனிவர். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த ஆசிரியர் பெயர் வந்து கேட்பாங்க. ஸோ இதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், முதுமொழிக்கு இலக்கணம் கூறும் நூல். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இந்த வருஷம் கேட்கலாம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கேட்கலாம்னு சொ கேட்க சொல்லப்படுறது.
அது ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா புறப்பொருள் வெண்மாலை. நெக்ஸ்ட் ஒன், நான்கு அடி ஆறு அற கருத்துக்களை கூறும் நூல் ஏலாதி. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏலாதியின் ஆறு மருந்து பொருள்களில் மாறப்பட்டது சிறுமல்லி திப்பிலி. சிறுமல்லி திப்பிலி. நாலடியார் நூலினை பாடிய சமண முனிவர்கள் எண்ணிக்கை. இவர் வந்து ப எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா, அதாவது நாலடியார் நூலினை பாடிய சமண முனிவர் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா அது நானூறு பாடல்கள். இதே வந்து எவ்வளோ பா எவ்வளோ இது எழுதியிருக்காங்க, நூல்கள் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டாயிரம் எட்டாயிரம் நூல்கள் இருக்குது. பாடல்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நானூறு பாடல்கள். சரிங்களா? ஸோ இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கற்றலை விட சிறந்தது எது அப்படின்னு கேட்குறாங்க. கற்றலை விட சிறந்தது எது? ஒழுக்கமுடையது. கடிகை என்ற சொல்லின் கடிகை என்ற சொல்லின் பொருள் அணிகலன். இன்னா நூலின் ஆசிரியர் கபிலர். இன்னா நூலின் ஆசிரியர் கபிலர். சிறந்த நூல் கற்றலை விட சிறந்தது எது? சிறந்த நூல் கற்றலை விட சிறந்தது எது? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரியோரை பின்பற்றுதல். பெரியோரை பின்பற்றுதல். கட்டுவடம் அல்லது துண்டு என அழைக்கப்படும் நூல் நான்மணி கடிகை. நான்மணி கடிகை. நெக்ஸ்ட் ஒன், இன்னா நாற்பது டேஸ் பாடல்களை கொண்டது. இன்னா நாற்பது டேஸ் பாடல்களை கொண்டது நாற்பது. மதுரை கூடலூர் கிழாரின் பெயர் கூடலூர். தண்டி தண்டிப்பதை விட சிறந்தது எது? நன்மை செய்தல். தண்டிப்பதை விட சிறந்தது எது? நன்மை செய்தல். அறவுரை கோவை அல்லது டேஷ் என்று அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது முழுமொழி காஞ்சி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா அறவுரை கோவை. சரிங்களா? அறவுரை கோவை இல்லைன்னா அறிவுரை கோவை, இது ரெண்டில் என்ன ஆன்சர் வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன், திருக்குறளின் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பறிதல். திரு திருவள்ளுவர் படம் பொறித்த நாணயம் வெளியிட்டவர் எல்லிஸ். எல்லிஸ். தொல்காப்பியம் பழமொழியை எவ்வாறு குறிப்பிடுவர்? முதுச்சொல். முன்னுரிமை அரையனரின் சமயம் சமணம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், முதுமொழி காஞ்சியம் அதிகாரம் மற்றும் பாடல்களின் எண்ணிக்கை பத்து டு நூறு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அறிவு நுட்பத்தை விட அறிவு நுட்பத்தை விட சிறந்தது எது?
கற்றது மறவாமை. கற்றது மறவாமை இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலுமிரும் சொல்லுக்குருதி என்ற அடியில் இடம்பெற்ற நூல் நாலடியார் திருக்குறள். சரிங்களா? நாலடியார் திருக்குறள். திருக்குறளை முதன் முதலில் பாடியவர் ஞானப்பிரகாசம். ஞான பிரகாசம். இனியவை நாற்பது டேஸ் பாடல்களை கொண்டது நாற்பது. இனியவை பாடல்கள் டேஸ் இது கொண்டது அப்படின்னா நாற்பது. இது நிலையாமை பற்றிய காஞ்சி திணையின் துறையில் ஒன்று முதுமொழி காஞ்சி. திரிகடுகம் பாடல்களை கொண்டது நூறு பாடல்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மருந்து என்று அழைக்கப்படும் நூல் திரிகடுகம். திரிகடுகம். வீரமாமுடி முனிவர் மொழிபெயர்த்த திருக்குறளின் பிரிவுகள் பொருட்பால், அறத்துப்பால். பொருட்பால், அறத்துப்பால். ஆன்சர் இது. திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணக்குடவர். மணக்குடவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள அறநூல்கள் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அறநூல்கள் பதினொன்று. இதே அகநூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறு. அறநூல்கள் அப்படின்னா பதினொன்று, அகநூல்கள்னு ஆறு. இனியவை நாற்பது நூல் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பூதஞ்சேதனார். பூதஞ்சேதனார். இன்னா நாற்பது கூறப்படும் இன்னா செய்யுள்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி நாலு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேர்ட்டி தேர்டு கொஸ்டினும் அதுக்கப்புறம் வந்து தேர்ட்டி ஃபிஃப்த்து கொஸ்டினும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லாதனார் ஊரின் பெயர் திருத்து. திருத்து. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மரம் பனை மூங்கில். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். மரத்தினுடைய பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்பாங்க. திருக்குறளில் பெ இடம்பெற்ற மரங்களின் பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பனை மூங்கில்னு எழுதிக்கோங்க. மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை. மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை முதுமொழி காஞ்சி. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள் மற்றும் நாலடியார் புகழ்பெற்ற நூல் பழமொழி நானூறு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி நாலு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகநூல்கள் எத்தனை? அகநூல்கள் எத்தனை? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நல்லா பாருங்கள். இங்கே வந்து புறநூல்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இது அகநூல்கள் புறநூல்கள் எல்லாமே கேட்பாங்க. இங்கே வந்து பாருங்கள், அகநூல் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க, பதினொன்று. அதே போல் இங்கே பாருங்கள், அகநூல்கள் எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா ஆறு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் நான்மணிக்கடிகையில் பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி நாலு. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசாரக்கோவை நூல் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பெருவாயின் முள்ளியார். கடுகை துளைத்த ஏழ்கடலை புகட்டி கூறுக தரித்த குரல் என்று பாடியவர் இடைக்காடனார் இடைக்காடனார். Next forty fifth question, செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்று பாடியவர் கவிமணி. கவிமணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு நான் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டனோ அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மெத்தடிலேயே நீங்கள் படிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நீங்கள் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் தாராளமாக எடுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து பாடல்களின் பெயர்கள், இந்த பாடலை யார் எழுதியிருக்காங்க, ஆசிரியர் எந்த ஆசிரியர் எவ்வளோ பாடல் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது நான் ஒன் பை ஒன்னாக வந்து மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்டில் வந்து நீங்களும் மைண்டில் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் வந்து வேணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட இதை வந்து நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். பட் நேம் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லி நான் போட்டு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை அதே இதை என்கிட்ட கேளுங்க. இங்கே பாருங்கள், இலக்கணம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த இதை மென்ஷன் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் என்கிட்ட கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். Thank you. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.